கடகராசிக்காரருடைய வாழ்க்கையில செல்வத்தினுடைய கஷ்டங்கள் என்பது ரொம்ப அதிகமா இருக்குதுங்க. இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த செல்வத்தினால் ஆன கஷ்டங்களால இவர்கள் ஒவ்வொரு நாளும் தன்னை தானே, அதாவது எப்படி சொல்றதுன்னா, மனசளவுல காயப்படுத்திக்கிறதும், இவர்கள் அறியாமலே நிறைய விஷயங்களை இவர்களுடைய மனசை இவர்களே புண்படுத்திக்கிறதும்னு செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அதாவது எப்படின்னா, கடகராசினுடைய வாழ்க்கையில செல்வ கஷ்டம் இருக்கு, செல்வ பிரச்சனைகள் இருக்கு, அதெல்லாம் சரியான ஒரு விஷயங்கள் தான். ஆனா அப்படி இருக்கக்கூடிய விஷயத்த இவங்க பாசிட்டிவா யோசிக்க மாட்டாங்க. அதாவது எப்படி சொல்லணும்னா, அவ்வளவுதான், இதுக்கு மேல இந்த கடன் பிரச்சனை நம்மள ஒண்ணும் இல்லாம ஆக்கிடும், இதுக்கு மேல நம்ம எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ போறோம்ன்ற அளவுக்கு பயத்தினால ரொம்ப கஷ்டப்படுவாங்க இந்த கடகராசிக்காரர்கள். இந்த நிமிஷம் வரைக்குமே இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில இந்த கஷ்டத்துல இருந்து வெளிவர முடியாத அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா இதுல இருந்து வெளியே வர முடியுமேன்ற நம்பிக்கை இருந்தாலும் இவர்களுக்கு நாட்கள் கடக்க கடக்க இவர்கள் அறியாமலே இவர்களுடைய வாழ்க்கையில பெரும் அளவிலான இழப்புகளையும் கஷ்டங்களையும் சந்திக்கக்கூடிய நிலைமைன்றதான் ஏற்படுது. இதுல இருந்து வெளியே வரவும் முடியல, இதற்கான தீர்வுகள் கிடைக்கவும் இல்லை என்ற ஒரு வருத்தத்தினால மனசளவுல ரொம்ப வேதனைப்படக்கூடிய நபர்களாக தான் இருக்கிறார்கள் இந்த கடகராசிக்காரர்கள். ஒரு பக்கம் செல்வத்தினுடைய கஷ்டங்கள் இருந்தாலும் மறுபக்கத்துல இவருடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்குமே நினைச்ச எதுவுமே நடக்கலைன்றது இவர்களுக்கு இன்னொரு பக்கம் பெரிய வருத்தத்தையும் காயத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கு. அதாவது இவர்களுடைய வாழ்க்கையில ஒரு விஷயத்த இவர்கள் ஒண்ணு நினைக்கிறாங்க அப்படின்ற போது இவர்கள் என்ன நினைக்கிறாங்களோ அது இவர்களுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும் நடந்ததே கிடையாதுங்க. இவர்கள் எதற்காக ஆசைப்பட்டு கஷ்டப்படுறாங்களோ, இவர்கள் எதற்காக முயற்சி பண்றாங்களோ அது எல்லாம் நடக்கிற மாதிரி வந்து காழ வாரி விட்டு போகும்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது போலதான் நடந்து கொண்டு இருக்கிறது இவர்களுடைய வாழ்க்கையில. நிதானம் இல்லாமல் செய்யக்கூடிய பல விஷயங்கள் இவர்களுக்கு பெரும் அளவிலான துன்பங்களை தான் கொடுத்திருக்கு இந்த நிமிஷம் வரைக்கும். மறுபடியும் மறுபடியும் வாழ்க்கையில கஷ்டங்களையும் துன்பங்களையும் பார்த்திருக்கக்கூடிய ஒரு நபராக தான் இருக்கிறார்கள் இந்த கடகராசிக்காரர்கள். எனக்கு சாமி எங்களுடைய வாழ்க்கை மாறும், நாங்க எதிர்பார்த்த மாதிரி எங்களுடைய வாழ்க்கைக்கு மாற்றமே கிடைக்காதா அப்படின்னு எவ்வளவோ நாட்கள் கண்ணீரோடு அழுதுருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் ஒரு முழுவதுமான மாற்றங்களை அமைத்துக் கொண்டு மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழப்போகிறார்கள் இந்த கடகராசிக்காரர்கள். காலங்காலமா நீங்க எதெல்லாம் நினைச்சு அதிகமா கஷ்டப்பட்டீங்களோ, எந்த சில விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில அதிகமான காயத்தை ஏற்படுத்துச்சோ அது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுவதுமான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இனி இந்த கடகராசிக்காரர்கள் எதற்காகவும் எந்த ஒரு சூழ்நிலையும் கஷ்டப்படாத அளவிற்கு மாற்றங்கள் என்பது இருக்கும். சரி, இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்கள் எப்படிப்பட்டதாக இருக்கின்றதை பற்றி பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்ல, உங்களுக்கு இன்றைய தினம் ஒரு முக்கியமான பரிகாரம் இருக்கு. இந்த கடகராசிக்காரர்கள் விருப்பப்பட்டாங்கன்ற பட்சத்துல இதை நீங்க செய்வதில் நல்லதுதாங்க, சரிங்களா? சரி, இப்போ நீங்க எப்படிப்பட்ட விஷயத்த பண்ணணும், என்ன செய்யணும் அப்படின்றத பத்தி தெள்ள தெளிவாக பார்ப்போமா? முதலாவதாக இதற்கு நீங்க தேவைப்பட வேண்டிய விஷயம் என்னன்றதை நான் கடைசியில் சொல்றேன். அந்த பரிகாரத்தை செய்வதற்கு முதல்ல உங்களுடைய வாழ்க்கை மாறுவதை பார்க்கலாம்.
இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில முதல் விஷயமே இவருடைய உடலால ஏற்பட்டிருக்கக்கூடிய நோய்கள் இன்று தீருமா, இல்லை என்ன சின்ன தினங்கள் போனா தீந்துருமான்ற அளவுக்கு இவருடைய மனசு யோசிச்சுக்கிட்டே இருந்துச்சு. ஆனா நாட்களும் வருஷங்களும் கடந்துச்சே தவிர இவருடைய உடல் சார்ந்த நோய் உபாதைகள் என்பது தீர்ந்தபடியா இல்லை. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த உடல் சார்ந்த பிரச்சனைகளும் உடலால் இருக்கக்கூடிய நோய்கள் எல்லாமே தீர்ந்து நல்லது நடக்க போகுது. எத்தனையோ நாட்கள் இவர்கள் கண்ணீரோடு இருந்திருக்காங்க. முக்கியமா சொல்லணும்னா இவர்களுடைய பிள்ளைகள் இவர்களை மதிக்கலைன்ற ஒரு வருத்தம் இவர்களுக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு. வருஷங்களும் மாசங்களும் கடந்துச்சே தவிர இவருடைய பிள்ளைகள் என்பது இவர்களுக்கான மரியாதையை இன்னை நாள் வரைக்கும் கொடுக்கலன்றது ரொம்ப பெரிய ஒரு வருத்தம் தாங்க. ஏன்னா தனக்கு தன்னுடைய வாழ்க்கையில தனக்கு பிடிச்சவங்க தான் பிள்ளைகள் அப்படின்னு பிள்ளைகள் மேல அன்பையும் பாசத்தையும் கொட்டி கொட்டி வளர்த்து வளர்ப்பாங்க. ஆனா அவர்களுக்கே என்ன பிடிக்கலன்னு வரும்பொழுது என் மனசே உடஞ்சு போச்சு அப்படின்ற அளவுக்கு பாத்தீங்கன்னா இவருடைய மனசு அதிகப்படியாக காயப்படுத்திருக்கு. இந்த நிமிஷம் வரைக்குமே இவருடைய மனசுல, இந்த கடகராசினுடைய மனசுல தன் பிள்ளைகள் தன்னை மதிக்கலன்ற வருத்தம் இருந்துச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவருடைய பிள்ளைகள் இவர்களுக்கான மரியாதையை கொடுப்பதோடு இது நாள் வரைக்குமே இவர்களை வேண்டா வெறுப்பா பேசின வார்த்தைகள் இருந்து இது நாள் வரைக்கும் இவர்களை அசிங்கப்படுத்தின விஷயங்கள் இருந்து எல்லாமே முழுவதுமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்ப காலமாவே நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில இதற்காக தான் காத்திருப்பீங்க. அந்த ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போகுது. அது மட்டும் இல்ல, கடகராசினுடைய வாழ்க்கையில சிறு சிறு செல்வ பிரச்சனைகள் இருந்து மிகப்பெரிய அளவிலாக இருக்கக்கூடிய இந்த செல்வ பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக தீரக்கூடிய நேர காலங்கள் என்பது இப்போது அமைய போகுது. இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில செல்வ பிரச்சனை ஏதளவு தீர்ந்தாலும் நிம்மதியா ஒரு வேலைக்கு போயிட்டு வர முடியலன்ற ஒரு வருத்தம் இருந்துகிட்டே தான் இருக்கும் இவர்களுக்கு. ஏன்னா இவர்கள் வேலைக்கு போறாங்க அப்படின்ற போது அந்த வேலை போ பார்க்கக்கூடிய இடங்கள்ல இவர்கள் அறியாமலே இவர்களை சுத்தி பிரச்சனைகள் என்பது வந்து சேர்ந்துருது. இவர்கள் பிரச்சனைக்குள்ள போகக்கூடாதுன்னு நினைச்சாலும் இவர்களுடைய வாழ்க்கையில பிரச்சனை தான் இவங்க அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா கடகராசினுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் வந்துகிட்டே இருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்பது தீர்வுகள் கிடைக்கும். முக்கியமாக நீங்க யார் அந்த இடத்துல அதிகமா நம்புறீர்களோ அவர்களாலதான் உங்களுக்கு அதிகமான பிரச்சனைகள் என்பது இது நாள் வரைக்கும் ஏற்பட்டிருக்கும். ஆனா இனி உங்களுடைய வாழ்க்கையில அது போன்ற விஷயங்கள் என்பது நீங்கி நல்லது நடக்கும். புதுமுக நண்பர்கள் அறிமுகமாவார்கள். உங்களுக்கு உதவியாக நீங்க ரொம்ப நாளா நம்பிக்கிட்டு இருந்த நண்பர்கள் உதவி செய்யாவிட்டாலும் இந்த புதுமுகமாக அறிமுகமான நண்பர்கள் எல்லோருமே உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வாங்க. முக்கியமா உங்களுக்கு செல்வத்தாலான பிரச்சனைகள் ஏற்படும் போது செல்வ தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக அவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து உங்களுக்கான உதவிகளை செய்வாங்க. நீங்க ரொம்ப வருஷமா இல்ல காலமாவே யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க, நமக்குன்னு ஒரு சொந்த பந்தமா ஒருத்தங்க இல்லையே அப்படின்ற அளவுக்கு மனசு கஷ்டப்பட்டிருப்பீங்க. முக்கியமா சொல்லணும்னா என்னுடைய வாழ்க்கையில எனக்கு இன்னும் திருமணமே ஆகல சாமி, வயசுதான் ஆகிக்கிட்டு இருக்கு, திருமண பாக்கியமே எனக்கு கிடைக்கல, என்னுடைய குடும்பத்துல எல்லோருமே என்ன அசிங்கப்படுத்துறாங்க, அவமானப்படுத்துறாங்க, எனக்கு இந்த ஒரு விஷயத்திற்கான தீர்வு கிடைக்குமான்ற அளவுக்கு நீங்க எத்தனையோ நாட்கள் காத்திருந்திருக்கீங்க. ஆனா உங்களுடைய காத்திருப்புக்கான பலன்கள் என்பது ரொம்ப காலமா கிடைக்காமலே போயிருந்துச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க காத்திருந்ததுக்கான பலன்கள் என்பது கிடைக்கும்.
நீங்க ரொம்ப சீக்கிரமாவே உங்களுடைய வாழ்க்கையினுடைய மாற்றங்களை நீங்க ஏற்படுத்திக் கொள்ள முடியும் இது போன்ற விஷயங்கள்ல. அது மட்டும் இல்ல, தொழில் தொடங்கி லாபம் என்பது பெருசா எதுவும் பார்க்கல சாமி. தொழில் தொடங்கின காலத்துல இருந்து இன்னைய நிமிஷம் வரைக்குமே ஏதாவது ஒரு பிரச்சனைங்கிறது தான் வந்துகிட்டே இருக்கு. தொழில் தொடங்கினேன், ஆனா தொடங்கின காலத்துல நண்பர்களாக இருந்தோம் நாங்க. ஆனா இப்போ அவன் என்னோட விரோதியா மாறிட்டான். அதற்கு காரணம் அவன் செஞ்சிருக்கக்கூடிய துரோகம் தான். இந்த நிமிஷம் வரைக்குமே அவன் செஞ்ச துரோகம் என் மனசை போட்டு காயப்படுத்துது. ஆனா அந்த தவறு அவன் இன்ன வரைக்கும் உணர்கவே இல்லையே, ஏன் சாமி அப்படின்ற அளவுக்கு நீங்க மனசளவுல வருத்தப்பட்டிருப்பீங்க. இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகள் எல்லாமே முழுவதுமாக இனி வரக்கூடிய காலங்களில் தீரும். நீங்க இந்த நிமிஷத்துல இருந்து நல்லா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். உங்களுடைய வாழ்க்கையில யாரெல்லாம் உங்களை அவமானப்படுத்தினாங்களோ அவர்களே உங்களுக்கு மரியாதை கொடுப்பதோடும் உங்களை அவர்களுடைய முன் மாதிரியாக எடுத்துக்கொண்டு உங்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் அவர்கள் செய்ய ஆரம்பிப்பாங்க. அதுலயும் முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமாங்க, இப்ப வரைக்குமே நீங்க, அதாவது இந்த கடகராசிக்காரர்கள் உங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய கணவன் மனைவி வாழ்க்கையில ரொம்ப அன்பு காமிச்சு இருந்துகிட்டு இருப்பீங்க. ரொம்ப பிணைப்பினான ஒரு வாழ்க்கையா இருப்பீங்க. அது போன்ற விஷயங்கள்ல இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பங்கள் இருந்தாலும் அது அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் உண்டாகும். வேண்டா வெறுப்பா இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். அன்பு உங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயும் பொறிப்புணிந்து நீங்க மகிழ்ச்சியா வாழக்கூடிய சூழ்நிலைகள் என்பது உண்டாகும். இனி யாரை நினைத்தும் எதற்காகவுமே நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில. கடகராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தை ஆசைப்படுறாங்களோ, எதற்காக முயற்சி பண்றாங்களோ, அது எதுவாக இருந்தாலும் சரிங்க, இவர்களுடைய வாழ்க்கையில அது நிறைவேற ஆரம்பிக்கும். இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகள் இருந்து மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகளும் தீர்ந்து நல்லது நடக்க போகுது. நீங்க முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இருந்தாலே போதும், கடகராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான துன்பங்களுமே நீங்கி நல்லதுன்றது நடக்கும். நீங்க எதிர்பார்த்த ஒரு வாழ்க்கையும் வாழ முடியும்.